வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஏப்ரல் ஒன்னாம் தேதி பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ புதிய ரூல்ஸ் எல்லாம் எது எதுக்கு பொருந்தும் அப்படிங்கிற மொத்த லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஸோ அப்பதான் நம்ம சொல்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நம்ம நாடு முழுவதும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி புதிய நிதியாண்டு தொடங்குகிறது. ஸோ இந்த நிதியாண்டில் மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்தபடி பல்வேறு விதிமுறைகளில் மாற்றம் வந்துள்ளது. ஸோ அது எது எது மாற்றம் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ஏப்ரல் ஒன்று தொடங்க இருந்த நிலையில் தனிநபர் நிதி, முதலீட்டு திட்டம், FASTag, P F, credit card, bank account, கர்ப்பிணி பெண்களுக்கு உண்டான உதவித்தொகை, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான உதவித்தொகை, அது இல்லாம minimum balance, income tax rules, N P S, insurance policy, இதெல்லாம் கொண்டு நிறைய மாற்றத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. அதை என்னென்ன அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு இணைப்பு. பேன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைப்பதற்கு நிறைய அவகாசம் கொடுத்திருந்தாங்க. அதோட லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிவடைந்த நிலையில் ஏப்ரல் ஒன்னு முதல் பேன் கார்டு ரத்து செய்யப்படும் என்று அறிவிச்சிட்டாங்க. ஸோ யார் யார் பேன் கார்டு இது வரைக்கும் இணைக்கலையோ அவங்க கண்டிப்பா ஒரு செக் பண்ணி பார்த்துங்க, உங்க பேன் கார்டு ஆக்டிவா இருக்கா இல்லை இன்ஆக்டிவ் ஆயிடுச்சா என்று. அதே மாதிரி சிலிண்டர் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்து வந்திருந்த நிலையில் ஏப்ரல் ஒன்னாம் தேதி இன்று சிலிண்டர் விலையில் பெரிய மாற்றம் வந்தது என்று சொல்லிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி சிலிண்டர் விலை பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ரூபாய் குறைஞ்சிருச்சு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் பென்ஷன் திட்டம். நேஷனல் பென்ஷன் திட்டம் வந்து திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கு கணக்கு இருக்கோ அவங்க ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டா லாகின் பண்ணிக்கலாம். ஆனா இப்போ அவங்க டைரக்டா அவங்க அக்கௌண்ட் நம்பர் போட்டு லாகின் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அதுல ரிஜிஸ்டர் இருக்கிற மொபைல் நம்பருக்கு டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஓடிபி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகும் அப்படிங்கிற நியூ ஸ்கீமை கொண்டு வந்து நியூ பென்ஷன் திட்டத்துல கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்பிஐயோட கிரெடிட் கார்டு வாடிக்கையாளருக்கு ஒரு ஷாக்கான நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து யார் யார் கிரெடிட் கார்டு மூலியமா ரெண்ட் பே பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ரிவார்டு பாயிண்ட்கள் கிடையாது. அது ஒரு சில மாற்றம் வந்து ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறமும் கூட பொருந்தும் அப்படிங்கிற வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எம்ப்ளாயி ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட்ல வேலை செய்கிறவங்க இபிஎஃப் நம்பி தான் ஒரு அமௌண்ட்டை சேவிங் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பழைய கம்பெனியிலிருந்து வேலை டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அக்கௌண்ட் அங்கே க்ளோஸ் பண்ணிட்டு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்த நிலையில் இப்போ என்ன அப்படின்னா பழைய பிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிரும். அவங்க வந்து இந்த ரூல்ஸ் ஏப்ரல் ஒன்று இன்று முதல் அமல் ஆகுதும். ஸோ அவங்க வந்து அக்கௌண்ட் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எங்கே நியூவாக ஜாயின் பண்ணுறாங்களோ அங்கே அவங்களோட இபிஎஃப் அக்கௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிறோம். அதே மாதிரி ஃபாஸ்டேக் வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்ச் முப்பத்தொன்னு தான் டெட்லைன் கொடுத்திருந்தாங்க கேஒய்சி அப்டேட் பண்றதுக்கு. யார் யார் கேஒய்சி அப்டேட் பண்ணலையோ அவங்களோட ஃபாஸ்டேக் வந்து முடக்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது பேலன்ஸ் அமௌண்ட் இருந்தாலும் அதை வந்து நீங்க பேமெண்ட் பண்ண முடியாது, டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அது இல்லாம வங்கிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் மொத்தம் எட்டு நாட்கள் வங்கி விடுமுறை வருது. கார் பைக் விலையும் வந்து ஏப்ரல் ஒன்று முதல் புதிய ரூல்ஸ் பொருந்ததுனால விலை உயரும் என்று சொல்லிக்கிறாங்க. ஸோ உற்பத்தி மற்றும் விற்பனை விலையிலும் மாற்றம் இன்று முதல் அமலாகுது. ஸோ அதனால் வாகனங்கள் விலையிலும் மாற்றம் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க மினிமம் பேலன்ஸ் ரூல் வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லாம அக்கௌண்ட் எல்லாம் வந்து நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணாம இருக்கிற அக்கௌண்ட் இது எல்லாமே வந்து இன்ஆக்டிவ் ஆகியிருக்குது. ஸோ அந்த ஆர்பிஐ வந்து ஒரு புது ரூல்ஸை அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எந்த அக்கௌண்ட் இன்ஆப்ரேட்டிவ் அக்கௌண்டா இருக்குதோ, அதாவது செயல்படாத அக்கௌண்ட் இருக்குதோ அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நீங்க ஆக்டிவேட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம் என்று ஆர்பிஐ அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஒரு ஸ்பெஷல் சார்ஜஸோ எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த மக்களா இருந்தாலும் இன்று வருமான வரியின் கீழ் வந்துள்ள நிலையில் வருமான வரித்துறையும் ஒரு புதிய ரூல்ஸை அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ incometax slab எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. வந்து மூணு லட்சம் வரைக்கும் எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. மூணு லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் இன்கம் ஸ்லாப்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் அமௌண்ட் வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டியது வருகிறது. அதே போல் ஆறு லட்சத்திலிருந்து ஒன்பது லட்சம் ஸ்லாபுக்கு போறவங்க பத்து பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணணும். ஒன்பது லட்சத்திலிருந்து பன்னெண்டு லட்சத்துக்கு போறவங்க பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணணும். பன்னிரெண்டு லட்சத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் ஸ்லாப் ஸ்லாப்ல இருக்கிறவங்க இருபது பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். பதினஞ்சு லட்சத்துக்கு மேல் எவ்வளவு பேமெண்ட் இருந்தாலும் அவங்களோட டேக்ஸ் ஸ்லாப் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ண வேண்டியது வரும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி ஐஆர்டிஏ வந்து ஒரு புது ரூல்ஸை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மயமாக்கும் நடைமுறை வந்து ஏப்ரல் ஒன்று முதல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஐஆர்டிஏஐல வந்து என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா இனி எடுக்கக்கூடிய ஆயுள் காப்பீடு, பொது காப்பீடு பாலிசி, உடல்நல காப்பீடு எல்லா பாலிசியுமே வந்து டிஜிட்டல் முறையில் வழங்கப்படும் என்று அறிவிச்சுக்கிறாங்க. அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கக்கூடிய முத்துலட்சுமி மகப்பேறு நிதியுதவி திட்டத்துல பெரிய மாற்றம் வந்திருக்குது. ஐந்து தவணையாக வழங்கப்பட்டிருந்த நிதி இப்பொழுது மூன்று தவணையாக வழங்கப்படும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா கர்ப்ப காலத்தின் நான்காவது மாதத்தில் அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், குழந்தை பிறந்த நாலாவது மாதத்தில் அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், குழந்தை பிறந்த ஒன்பதாவது மாதத்தில் இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், மூன்று மற்றும் ஆறாவது மாதத்தில் ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்படும் என்றும் அறிவிச்சுக்கிறாங்க. அதே போல் டோல் டாக்ஸ் வந்து சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்திட்டாங்க. ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகத்தில் இருபத்தி ஒன்பது சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்தப்படும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் ரயில்வே டிக்கெட் எடுக்கக்கூடியவர்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கிறதுக்கு நம்ம கேஷ் பே பண்ணி தான் எடுப்போம். ஸோ அது ஏப்ரல் ஒன்று முதல் யூபிஐ பேமெண்ட் பண்ணி அன்ரிசர்வ் டிக்கெட்டை நீங்கள் கவுண்டர் மூலியமா எடுத்துக்கலாம். ஸோ யூபிஐ பேமெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து ஊதிய உயர்வு பண்ணிட்டாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்யறவங்களுக்கு ஊதியம் வந்து இருபத்தைந்து ரூபாய் உயர்த்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு ரூபாயிலிருந்து முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயாக ஏப்ரல் ஒன்று முதல் வழங்கப்படும் என்று அறிவிச்சிட்டாங்க. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஏப்ரல் ஒன்று முதல் மாற்றம் வந்திருக்கும் நிலையில் எது எதில் மாற்றம் ஆயிருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.